இன்றைய தலைப்பு வந்து குடும்ப உறவுகளை பேணி காப்பதில் பெரும் பங்காற்றுவது ஆண்களா பெண்களா? இது நிறைய பேர் வந்து என்ன பேசினாங்கன்னா, இது கணவன் மனைவி அப்படிங்கிற உறவு மட்டும் பற்றி தான் பேசினாங்க. அதாவது கணவன் வந்து மனைவிக்கு என்ன பண்ணுறாங்க, மற்றவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, மனைவி வந்து கணவனுக்கு தேவையானதை பண்ணுறாங்க அப்படின்னு. இப்போ உறவுகள்ங்கிறது கணவன் மனைவி உறவு மட்டும் கிடையாது. இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு ஒரு மனை ஒரு மனைவி ஒரு புகுந்த வீட்டுக்கு வர்றாங்கன்னா அவங்க வந்து தன்னோட கொழுந்தனாருக்கு வந்து அண்ணியா வர்றாங்க, மருமகளா வர்றாங்க, தன்னோட மாமனார் மாமியாருக்கு, தன்னோட இவங்களுக்கு வந்து நாத்தனாரா வர்றாங்க, தம்பி மற்ற சகோதரர்கள் அவங்களுக்கு வந்து வர்றாங்க, தாத்தா பாட்டி அவங்களுக்கு வந்து பேத்தியா வர்றாங்க. இப்ப இந்த எல்லா உறவுகளையும் ஒரே மாதிரி பார்க்குறாங்களா அல்லது வேறுபடுத்தி பார்க்குறாங்களாங்கிறது தான் பிரச்சனை. இப்போ வந்து இப்போ ஒரு திருமுருகன் சொன்னாங்க, பெண்கள் வந்து தன்னோட கணவனை பார்ப்பதில்லைன்னு யாருமே சொல்லவே இல்லை, அவங்க எல்லாரும் பார்க்குறாங்க. ஆனால் கணவருக்கு மட்டும் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. மற்ற உறவுகளை தன்னோட கொழுந்தனாரையோ நாத்தனாரையோ மற்ற மாமனார் மாமியாரை அந்த அளவுக்கு பார்க்கறது இல்லை, முந்தி மாதிரி இல்லை, குறைஞ்சி போச்சுங்கிறாரு. அது உண்மைதான். அவங்க வந்து ஆனால் ஆண்கள் வந்து தன்னோட மாமனார் மாமியார் தன்னோட மச்சினர் அவங்களையும் பார்க்குறாங்கங்கிறாங்க. மனைவிமார்கள் வந்து முன்ன மாதிரி இல்லை, சமைக்கிறதெல்லாம் குறைஞ்சிருச்சு. அந்த பெண்களுக்குள்ள அந்த பொறுமை, பெண்களுக்கான இலக்கிய இலக்கணங்கள்லாம் அந்த சகிப்புத்தன்மை எல்லாம் குறைஞ்சிருச்சு. அவங்க வந்து முந்தி மாதிரி எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அனுசரித்து போகிறதில்ல, குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. அதாவது வேலைக்கு போகிறாங்க நிறைய பெண்கள், நல்லா படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு பொருளாதார சுயசார்பு வந்தோன்னே அவங்கள மற்ற உறவுகளை மதிக்கிற இல்லை அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இது வந்து ஆரம்பத்துல இருந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் பெண்கள் தான் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அவர். இப்போ உதாரணமாக மகாபாரதத்திலிருந்து சத்தியவதியில் ஆரம்பித்து ராமாயணத்துக்கு ஒரு சூர்பனகையிலிருந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் பெண்கள் ஒரு காரணிகளாக இருந்திருக்கிறார்கள். பெண்களோட கோபம், பெண்களோட ஒரு சகிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கிறது வந்து பல பிரச்சனைகளுக்கு குடும்பத்தை இதிகாசத்தில் மட்டும் இல்லை, இன்றைய குடும்பத்திலையும் வந்து அந்த மாதிரி பல உறவு சிக்கல்களுக்கு வழி வகுக்குது அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து என்னன்னா, இப்போ இப்போ தாத்தா பாட்டி அந்த மாதிரி கூட்டு குடும்பமாக இருக்கும்போது தாத்தா வந்து பேரன் பேத்திகளோட நல்ல அன்பாக இருப்பாங்க. இப்போ பெற்றோர்கள் வந்து அப்பா அம்மா வந்து குழந்தைகிட்ட வந்து கொஞ்சம் கண்டிப்பாக இருப்பாங்க. தாத்தா பாட்டி வந்து பேர குழந்தைங்களுக்கு பேரனோ பேத்தியோ வந்து அவங்களுக்கு கதைகள் சொல்லுவாங்க, அந்த ப பழைய நல்ல அறிவுரை சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட வந்து ஒரு பயம் இல்லாமல் இந்த பேரன் பேத்திகள் வந்து அவங்ககிட்ட பேசி அவங்ககிட்ட நிறையா விஷயங்கள் கற்றுக்குவாங்க. நல்லது எது கெட்டது எது, குறிப்பாக நீதி கதைகள் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து இப்போ இன்னைக்கு தேதியில் வந்து அது அதாவது ஒரு தாத்தா பாட்டி பேரன் பேத்திகளோட இன்னைக்கு சூழ்நிலையில் ஒரே ஒரே வீட்டில் இருந்தாங்கன்னா அது மிகப்பெரிய வரம் இன்னைக்கு தேதியில். அப்படி தாத்தா பாட்டியோட பேரன் பேத்தியோட இருக்க குடும்பங்கள் வந்து குறைஞ்சு போயிருச்சு. நிறைய குடும்பங்கள்ல, நிறைய எல்லா குடும்பத்துல இல்லை, ஒரு இருபது முப்பது சதவீத குடும்பங்கள்ல, குறிப்பா நகர்ப்புறங்கள்ல வயதான பெற்றோர்கள் வந்து முதியோர் இல்லங்கள்ல இருக்காங்க, அல்லது வேற ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமங்கள்ல பெற்றோர்கள், அதாவது தன்னோட பிள்ளை பிள்ளைகள் இருந்தாலுமே அனாதை ஆசிரமங்கள்ல நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அவங்கள பார்க்கறதுக்கு வழி இல்லை. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா ரெண்டு பக்கமும் அதுல தவறுகள் இருக்கு. இதை வந்து நம்ம பெண்கள் மட்டும்தான் இதுக்கு காரணம், அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. சில ஈகோ ப்ராப்ளம். இப்ப சில பேருக்கு வந்து இப்போ இப்போ குறிப்பாக ஆண்களுக்கு வந்து ஈகோ ப்ராப்ளம் ரொம்ப அதிகம். என்ன அவர் சொல்லி நான் என்ன கேட்கறது, நீயா நானா அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு போட்டி மனப்பான்மை அதிகம். அதனால வந்து உறவுகளில் வந்து நிறையா சிக்கல் வருது. குறிப்பாக சகோதரர்கள்ட்ட இட இடையில, மச்சினர்கள் இடையில அந்த மாதிரி வந்து அதை வந்து பெண்கள் வந்து கொஞ்சம் நயமாக அது சாவகமாக சமயோஜிதமாக பேசி அதை சரி பண்ணலாம். ஸோ அந்த இது குறைஞ்சிட்டு வருது. அதே மாதிரி கணவன் வழி உறவுகளுக்கு பெண்கள் வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. தன்னோட தாய் வழி சொந்தங்களுக்கு வந்து ரொம்ப கொடுக்குற அளவுக்கு வந்து கணவன் வழி உறவுகளுக்கு கொடுக்கறது இல்லை. அதுவும் ஒரு விதத்தில் உண்மைதான். எல்லா பெண்களும் பார்த்தீங்கன்னா அவங்க தன்னோட சித்தப்பா பெரியப்பா அம்மா தங்கச்சி அவங்க இதில் வந்து ரொம்ப ஒரு ஒற்றுமையாக இருப்பாங்க. அதே அளவு இணக்கமாக நெருக்கமாக வந்து கணவனோட உறவுகள்கிட்ட இருக்க மாட்டாங்க.
இதுக்கு வந்து இன்னொரு காரணம் வந்து என்னென்னா, இப்போ ஒரு ஒரே வீட்டில் வந்து வரக்கூடிய பெண்கள் வெவ்வேறு வீட்டில் இருந்து வரும்போது அவங்களுக்கு இடையில வந்து ஒரு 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 நல்ல புரிதல் இருந்தால் நல்ல ஒற்றுமை இருக்கும். சில நேரங்களில் ஒரு பொறாமை உணர்வு, ஒரு ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கும்போது அதில் அந்த குடும்பத்தில் வந்து சிக்கல்கள் வந்துடுது. கூட்டு குடும்பமாக இருந்தது வந்து அவங்க ஒருத்தராக பிரிஞ்சிடுறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, இப்போ அவங்க நிறைய பேர் வந்து அந்த பேராசைக்காலஜின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து தன்னோட கணவரை வந்து அல்லது இவங்களை வந்து பயமுறுத்துறது, இந்த மாதிரி இது பண்ணால் நான் அந்த மாதிரி பண்ணிக்குவேன், இந்த மாதிரி நிறையா அதில் நாங்கள் பார்த்துருக்கோம். மருத்துவ ரீதியாக அவங்க பயமுறுத்துவாங்க, இந்த மாதிரி எனக்கு இது பண்ணணும் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து நிறையா நடக்குது. அந்த மாதிரி உறவு சிக்கல்களுக்கு, பிரிதலுக்கு வந்து காரணமாக இருக்குது. அதே சமயத்தில் வந்து ஆனால் பெரும்பாலான இடத்துல ஆண்கள் வந்து கொஞ்சம் முன்கோபமாக சண்டை போடும்போது பெண்கள், குறிப்பாக ம தாய் அல்லது மனைவி, சகோதரிகள், பெண்கள் தான் வந்து அவங்கள வந்து அந்த கோபத்தை கோபத்தை குறைச்சி அவங்கள வந்து சமாதானப்படுத்தி நல்லது கெட்டதை எடுத்து கொடுப்பாங்க. பெரும்பாலானதில் ஆண்கள் வந்து ஆக்ரோஷமாக மூர்க்கத்தனமாக சண்டை போட்டு இருக்கும்போது வந்து பெண்கள் வந்து நினச்சாங்கன்னா அவங்க அதை சரிப்படுத்த முடியும். அந்த உறவுகளை வந்து நயந்து பேசி அவங்க கோபத்தில் இருக்கும்போது யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. அப்போ வந்து யார் பேச்சை கேட்பாங்கன்னா, மக பேச்சை கேட்கலாம், அல்லது அம்மா பேச்சை கேட்கலாம், சகோதரி பேச்சை கேட்கலாம், தாய் பேச்சை கேட்கலாம். அவங்க தான் கேட்பாங்க. இப்போ அதே சமயத்தில் அப்பா சொன்னாங்கன்னா அந்த இதை கேட்க மாட்டாங்க. ஸோ அப்போ குடும்ப உறவுகளை வந்து ஒரு சிக்கலை உருவாக்குவதிலையோ அல்லது அதை தீர்ப்பதிலேயோ பெரும் பங்கு வந்து பெண்களுக்கு இருக்கு. அதில் வந்து இன்றைய தேதியில் இப்போ காலங்காலமாக வந்து பெண்களை வந்து பூமி தாய்க்கு உதாரணமாக சொல்லுவாங்க. பூமாதேவினா பொ பொறுமை, பெண்கள்னா பொறுமை, சகிப்புத்தன்மை. ஆனால் இன்னைக்கு அந்த சகிப்புத்தன்மை இருக்கான்னா நிச்சயமாக இல்லை. ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் நம்ம பாட்டி நம்ம அம்மாவுக்கு உள்ளது சகிப்புத்தன்மை நம்ம மனைவி, நம்ம சகோதரி, நம்ம நம்ம புல நம்ம பிள்ளைங்க, நம்ம பேர குழந்தைங்களுக்கு இருக்கான்னா நிச்சயமாக இல்லை. அவங்களுக்கு வந்து என்னென்னா, நான் படிக்கிறாங்க, இப்போ நான் எதுக்கு அடங்கி போகணும், நான் எதுக்கு நான் எதுக்கு பொறுத்து போகணும், அவன் அவன் பொறுக்க வேண்டியதானே, அவன் விட்டு கொடுக்க வேண்டியதானே, அவன் எதுக்கணும். இது பெற்றோர் இதே மாதிரி, நீ எதுக்கு இதுங்கிற. இப்போ ஏதாவது ஒரு இதுன்னா குடும்பத்தில் வந்துன்னா கல்யாணம் பண்ணி அனுப்பும்போது தன்னோட மகளுக்கு சொல்லக்கூடிய இது வந்து, நீ புருஷ வீட்டில் எதுனாலும் நீ அனுசரித்து வந்துக்கணுமா, நெட்டையோ குட்டையோ வந்து இங்கே கண்ணை கசக்கிட்டு வரக்கூடாதும்பாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அது வந்து என்னென்னா அப்படித்தான் இருக்கான்னா நீ ரொம்பலாம் ஒன்றும் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டாமா, நீ பார்த்துக்க, உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி பார்த்துக்க. அப்போ வந்து அவங்க அந்த பெற்றோர்களோட அணுகுமுறையே மாறிடுச்சு இன்னைக்கு. இன்னைக்கு வந்து பெற்றோர்கள் வந்து தன்னோட மகள் வந்து வசதியாக இருக்கணும், கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு புகுந்த வீட்டில் போய் ஒரு வேலை செய்கிறத, காலையில் எழுந்துச்சு சமைக்கிறதையோ அல்லது அந்த மாதிரி நிகழ்வுகளை வந்து அவங்க வந்து ஏதோ என் என் பிள்ளை வந்து சமைச்சதே கிடையாது, அது காலையில் எட்டு மணிக்கு தான் எந்திரிக்கும், அதுக்கு நாங்கள் தான் காஃபி போட்டு உசுப்போம் அப்படிம்பாங்க. அப்போது ஒரு புது மனைவியாக வந்து ஒரு புகுந்த வீட்டுக்கு போகும்போது அந்த வீட்டு சூழ்நிலைக்கு அனுசரித்து அவங்க அந்த மாமியார், மாமனார், கணவன், நாத்தனார் அவங்க வந்து வீட்டுக்கு வந்த மருமகள், அண்ணி, மனைவி, மருமகள் வந்து நமக்கு சமைக்கணும் அப்படிங்கும்போது இவங்களுக்கு இது ஒரு பெரிய இதாக இருக்குது, ஒரு ஒரு கல்ச்சரல் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா அந்த அந்த சூழ்நிலையில் வளர்க்கலை. ஏன்னா இதே இது தாத்தா பாட்டி அந்த மாதிரி கூட இருந்தாங்கன்னா அவங்க சொல்லியிருப்பாங்க, இல்லைப்பா நீ இந்த மாதிரி இருக்கணும் இருக்கணும் அப்படின்னா. ஆனால் பெற்றோர்களுக்கு வந்து அவங்களுக்கும் அதை வழி நடத்த தெரியல. ஸோ அந்த மாதிரி நிறைய குடும்பங்கள்ல அந்த மாதிரி நடக்குது. விவாகரத்துகள் வந்து அதிகமாகுது. இன்னொன்று வந்து முதல்ல வந்து என்னதான் இப்போ சொன்ன மாதிரி கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு நமக்கு இதுதான் கதி அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் அது ஒரு அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது குடிகாரனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கொடுமைப்படுத்துறானா இருந்தாலும் சரி, முதல்ல வேற வழி இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் இப்போ இன்னைக்கு பெண்கள் வந்து சுதந்திரமாக இருக்காங்க. எதுக்கு நம்ம அப்படி இருக்கணும், அடிமைத்தனமாக இருக்க தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதே சுதந்திரத்தை வந்து ஒரு சிறு ஒரு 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 சண்டையோ அல்லது ஒரு சிறு இது வரும்போது அது ஒரு மனப்பக்குவம் இல்லாமல் அதை வந்து அதை பொறுத்து கொள்ள முடியாமல் ஒரு மன முதிர்ச்சி இல்லாமல் சில நேரத்தில் வெளிப்படுறாங்க. இது வந்து குடும்ப சிக்கல்களுக்கு வந்து வழிவகுக்குது. பெரும்பாலான சண்டைகள் இப்போ இந்த கூட்டு குடும்பங்கள் பிரிஞ்சதுக்கு வந்து காரணம் வந்து முதல் காரணம் வந்து அவங்க முதல்ல விவசாய காரணங்களுக்காக எல்லாரும் ஒரே வீட்டில் இருப்பாங்க, ஒரே தொழில் சார்ந்து வயல் இருக்கும், ஒரு அஞ்சு ஏக்கர் இல்லை பத்து ஏக்கர் இருக்கும், அதை எல்லாரும் சேர்ந்து வேலை பார்ப்பாங்க. இப்போ வந்து அதை அவங்கவுங்க படித்து வெவ்வேறு ஊரில் வேலை பார்க்குறாங்க. ஸோ அதனால் கூ கூட்டு குடும்பம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னொன்று, கூட்டு குடும்பமாக ஒரே ஊரில் இப்போ இந்த மாதிரி கிராமங்களில் ஒரு வீட்டில் இருந்தாலும் இப்போ வசதி வாய்ப்பு அதிகமாயிருச்சு. இப்போ ஒரு இருந்துச்சுன்னா ஆளுக்கு ஒரு ரூம் இருக்கும், ஒரு வீடு இருக்கும், பழைய வீடு, ஓட்டு வீடு, தாத்தா பாட்டி கட்டின வீடு, பாரம்பரிய வீடு. அந்த வீட்டில் இருக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ரூமு அல்லது ரெண்டு ரூம் அந்த மாதிரி இருக்கும். ஹாலில் படுத்துக்குவாங்க எல்லாரும், அதில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும், இது இருக்கும். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தோட எதிர்பார்ப்பு, அவங்களுக்கு வசதிகள் குறைவாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. அப்போ அந்த கூட்டு குடும்பத்தில் இருக்கும்போது எல்லாரும் சேர்ந்து செய்ய வேண்டியிருக்கு, சமைக்க வேண்டியிருக்கு, ஏதாவது ஒன்றுனா நமக்கு ஒரு சுதந்திரம் இல்லை, ப்ரைவசி இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒரு காரணம். இன்னொன்று முக்கியமான காரணம் வந்து இந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் இணக்கம் இல்லை. இப்போ இதில் வந்து ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. ஒரு ஒரு குடும்பத்தில் உதாரணமாக ஒரு நாலு பேர் இருக்காங்க, நாலு ஆண்கள். அதில் ரெண்டு அல்ல மூணு ஆண்கள் ஊரில் இருக்காங்க கூட்டு குடும்பத்தில். ஒருத்தவங்களுக்கு வந்து வேலை கிடைச்சி அவங்க வெளியூர் போயிடுறாங்க. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, அந்த மூணு பேரும் முதல்ல நாலு பேரும் நாலு நாளைக்கு ஒருக்கா ஒருத்தர் வேலை பார்ப்பாங்க. இப்போ அவங்க மூணு பேரும் போயிட்டாங்கன்னா அவள் தப்பிச்சு போயிட்டான், இப்போ நான் வந்து இங்கே மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை வருது. இப்போ நான் சமீபத்தில் போன வாரத்தில் ஒரு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, அந்த மாதிரி அவங்க இந்த மாதிரி ஒரு இதில் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க மகளை. அப்போ என்னன்னு விசாரித்தப்ப இதுதான், அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு ஒரு கூட்டு குடும்பத்தில் இருக்காங்க, போட்டு ஒரே டார்ச்சர் பண்ணுறாங்க. அவங்க எல்லாம் போயிட்டாங்க, ரெண்டு ரெண்டு பேரும் போயிட்டாங்க. இப்போ இவ இருக்கா, அந்த பொண்ணு வந்து உடம்பு சரியில்லை, இப்போ வேலையை பூரா இவ பார்க்குறா அப்படின்னு. அப்போ அதை வந்து அந்த பகிர்ந்து பகிர்ந்து செய்யணும் அந்த மாதிரி இது வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்கு. இப்போ இது வந்து இந்த இது வந்து இந்த அப்போ உறவுகளை வந்து ஒரு மனைவின்னு இருக்காங்கன்னா அவங்க வந்து இப்போ ஒரு தாய் இருந்தாங்கன்னா தன்னோட கணவன் தன்னோட பிள்ளைங்கள் அப்படித்தான் பார்க்குறாங்க. அவங்க தன்னோட நாத்தனார் தன்னோட கொழுந்தனார் மாமனார் மாமியார் அது குறைஞ்சிட்டு வருது. ஸோ இந்த இந்த சூழ்நிலைக்கு வந்து இன்றைய சூழ்நிலையில் இந்த இந்த நிலை வராமல் பேணி பாதுகாக்க பெண்களால் தான் முடியும். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் இந்த குடும்பங்கிற அமைப்பு உறவுகள் எல்லாத்தையும் வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இடையில அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஒரு குடும்ப உறவுகள் தன் மனைவி வழி உறவுகள்னாலும் சரி, தந்தை வழி உறவுகள், தன்னோட உறவுகள் இன்றைய சூழ்நிலையில் இன்னைக்கு பேணி பாதுகாக்கிறங்கிறது ஆண்கள் தான் அப்படின்னு சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த அல அருமையான பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்த சேது சம்பத் ரேணுகா அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை இன்று ஏழாம் நாள் மண்டபப்படி ஏற்பாடு செய்திருந்த விஸ்வகர்மா ஐந்தொழிலாளர்கள் உறவின்முறை சங்கத்திற்கும் மன்ற இந்த இந்த நிகழ்வை மிக பொறுமையோடு பார்த்து ரசித்த அனைவ அனைத்து பக்த கோடிகளுக்கும் மற்ற மிக அருமையாக பேசி இரண்டு இரண்டு அணிகளிலும் அருமையாக பேசி அனைவர் உள்ளங்களையும் கவர்ந்த பேச்சாளர்கள் அனைவருக்கும் நன்றி. மிக்க நன்றி.